ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே அஞ்சலி கையில் பூமி அந்த பாம்பு இருக்க பைய அதில் பாம்பு இல்லைன்னு நினச்சிட்டு கொடுக்க சொல்லிட்டு அஞ்சலியையும் பாம்பு பிடிக்கிறவங்களையும் அவங்க பின்னாடியே வந்து அவுட் ஹவுஸில் பாம்பு இருக்கிறத பார்க்க சொல்கிறாங்க. அப்போது வேற வழியே இல்லாமல் அஞ்சலி ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்மளை பற்றின உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அந்த பாம்பு பைய ரொம்பவே பயத்தோட கையில் பிடிச்சிட்டு பூமிக்கு பின்னாடியும் பாம்பு பிடிக்கிறவங்க பின்னாடியும் போயிட்டு இருக்காங்க. ஆனால் பாம்பு பிடிக்கிறவங்களும் அஞ்சலி கிட்ட ரகசியமா தயவு செஞ்சு அந்த பாம்பு இருக்கிற பக்கம் இந்த பையை மட்டும் கொண்டு வந்துடாதமா, ஒருவேளை அந்த பாம்பு மட்டும் கையில இருக்க பாம்போட ஸ்மெல்ல மட்டும் பிடிச்சிருச்சு கண்டிப்பா அது உன்னை தேடிதான் வரும், வந்துச்சு உன்னை குத்தாம விடாது, அது மட்டும் இல்லாம உள்ள இருக்கிறதும் வெளியே வர சான்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதை கேட்கிற அஞ்சலியும் மரண பீதியோட அவங்க ரெண்டு பேரும் பின்னாடியும் ரொம்பவே பம்மி பம்மி போயிட்டு இருக்காங்க. ஆனா பூமியோ இது எதுவுமே தெரியாம உண்மையான பாம்பை பிடிக்கணுன்றதுக்காக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு பாம்பை தேடிட்டு இருக்காங்க. பாம்பு பிடிக்கிறவங்களும் நம்மளோட பாம்புக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக வேக வேகமா அங்க இருக்க பாம்பை தேடிட்டு இருக்காங்க. ஆனா அவுட் ஹவுஸ்ல யாருக்குமே தெரியாம ஒளிஞ்சிருந்த பாம்போ அஞ்சலி கையில இருக்க பாம்போட வாசனைய அவங்க பயந்த மாதிரியே பிடிச்சது மட்டும் இல்லாம அஞ்சலியை தேடி வேகமா வந்துட்டு இருக்கு. அதே மாதிரியும் அஞ்சலியோட கையில இருந்த பையில இருந்த பாம்போ பக்கத்துல பாம்பு இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு வேகமா அதுவும் வெளியே வர ட்ரை பண்ணவே உடனே பயத்துல அஞ்சலி அந்த பைய கீழே போட்டுறவே எல்லாரும் முன்னாடியுமே அந்த சாக்குல இருந்து வெளியே வந்த பாம்போ ஏற்கனவே இருந்த பாம்பு கூட சேர்ந்து சண்டையே போட ஆரம்பிச்சிருது. அப்போ இதை பார்த்துட்டு எல்லாருமே செம்ம ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம பூமியோ அஞ்சலி பையில பாம்பு எப்படி வந்துச்சு, இவங்க தான் பிளம்பர்னு சொன்னாங்களே, அது மட்டும் இல்லாம பைப்பு தானே இருக்குன்னு சொன்னா எப்படி இப்ப பாம்பு வந்துச்சு, அப்பனா இந்த அஞ்சலி மறுபடியும் ஏதாவது திட்டம் போட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் அந்த பாம்பை எடுத்துட்டு வந்த பாம்பு பிடிக்கிறவங்களும் நம்ம பாம்புக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்றதுக்காக போராடி ரெண்டு பாம்பையுமே பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு ரெண்டு பாம்பையுமே ரொம்ப நேரம் போராடி பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எடுத்துட்டு வந்த பையிலையும் இன்னொரு பையிலையும் மாத்தி மாத்தி அந்த ரெண்டு பாம்பையும் வச்சுட்டு இதுதான் சாக்குப்பா எல்லார்கிட்டயும் ஏதாவது சொல்லிட்டு இங்க இருந்து ஓடியே போயிடணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு போகிறதுக்காக அவசர அவசரமா போறாங்க. ஆனா பூமியோ போறவங்களை தடுத்து நிறுத்திட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க, எப்படி உங்க பையில இன்னொரு பாம்பு வந்துச்சு, நீங்க அஞ்சலி ரூம்ல இருக்க ஷவரை தானே சரி பண்றதுக்காக வந்தேன்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி நீங்க பாம்போட வந்திருக்கலாம் இங்க, அப்பனா நீங்க இங்க பாம்பை எடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னா ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டு வந்திருக்கீங்கன்னு தானே அர்த்தம், யாரு சொல்லி இந்த பாம்பை எடுத்துட்டு வந்தீங்கன்னு சொல்லாம இங்க இருந்து நீங்க ஒரு அடி கூட நகரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அந்த பாம்பை பிடிக்கிறவங்களும் அடடா என்ன பண்றதுன்னு தெரியலையே, இவங்க மட்டும் நம்ம பாம்பை எடுத்துட்டு வந்து அவங்க பொண்டாட்டியவே கொல்றதுக்காக தான் இதை பண்ணோம்னு தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான் நம்மள பஞ்சாயத்துல நிக்க வச்சு என்ன பண்ணுவாங்கன்னே தெரியலையே, இந்த ஊர்ல நம்மளால பிழைக்க முடியாதப்பான்னு சொல்லிட்டு எப்படியாவது சொல்லி சமாளிக்கணுன்றதுக்காக அவங்க கிட்ட ஏதோ சொல்லி சமாளிக்கிறதுக்காக போறாங்க. ஆனா அஞ்சலியும் இவங்க ஏதாவது சொன்னா நாம மாட்டிப்போம்னு சொல்லிட்டு என்ன பூமி புரியாம பேசிட்டு இருக்க, அவங்க தான் பாம்பு பிடிக்கிறவங்கன்னு சூச சொன்னால அதனால ஏதாவது பையன் மாத்தி எடுத்துட்டு வந்திருப்பாங்களா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா பூமியோ கரெக்டா அஞ்சலி கிட்ட, அஞ்சலி நான் உன்னோட பிரச்சனைக்கு வரவே இல்லையே, நீ எதுக்காக தேவையில்லாம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, அப்பனா நீ தான் அவங்க கிட்ட சொல்லி பாம்பை எடுத்துட்டு வர சொன்னியா, ஏன் சொன்ன, நீ அடுத்து என்னதான் திட்டம் போட்டு வச்சிருந்தேன்னு எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோடவும் ஆவேசத்தோடையும் கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியும் செம்ம ஷாக்கோட முத்தழகையும் பூமியையும் பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அஞ்சலியோட உண்மை வெளியே வரப்போதா என்ன, அஞ்சலி மட்டும் முத்தழகுக்கும் முத்தழகு வயித்துல இருக்க குழந்தைக்கும் ஏதாவது ஆபத்து உண்டாக்கணுன்றதுக்காக தான் இந்த பாம்பை கொண்டு வர சொன்னாங்கன்ற விஷயம் மட்டும் வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், அவங்களுக்கு என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.